அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் பற்றின தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ராசிபுரம் நகராட்சிக்கு எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தாங்க இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. டவுன் லிமிட்டே நம்மளுடைய we five லேண்ட்மார்க்கில் தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவுங்க. D T C P RERA approval gated community சைட்டுங்க. இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு டவுன் லிமிட்குள்ளே நாம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒரு மீடியமான பட்ஜெட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டயல் பண்ணி நேரில் விசிட் பண்ணி உங்களுடைய சைட்டை புக் பண்ணுங்கள். குறைந்த வீட்டுமனை பிரிவு தாங்க இருக்குது. நாம ஏன் இந்த இடத்துல ஒரு வீட்டுமனை பிரிவு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இங்கே இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ மூணாயிரம் டு மூணாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் மீடியமான பட்ஜெட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. சொன்ன நேரத்தில் சொன்ன டைமில் வி ஃபைவோட வேறு யாருமே கிரையத்தை கொடுக்கறதுக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவு. அது மட்டும் இல்லாமல் கேட்டட் கம்யூனிட்டிங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரே இயரில் உங்களுக்கு டபுள் மடங்காக ஆகிறதுக்கு அதிகபட்ச பாசிபிலிட்டி இருக்குங்க. கடந்த பத்து வருடங்களாக நாற்பத்தெட்டு சதவீதம் ஏறின ஒரே துறை லாபத்தில் நம்மளுடைய ரியல் எஸ்டேட் மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு வீட்டுமனை பிரிவுச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல், முப்பத்தி மூணில் தார் சாலை, சாலையின் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ட்ரைனேஜ் வசதி. ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட், மரக்கன்று, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தெருவுக்கும் உங்களுக்கு இபி கனெக்ஷன் முதற்கொண்டு இங்கே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் குட் வாட்டர் சர்வீஸ் முதற்கொண்டு உங்களுக்கு அட்டாச்லேயே இருக்குங்க. இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இன்னும் என்னங்க மக்களை தயக்கம்? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டயல் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் பார்வையிடுங்க. உங்கள் பிளாட்டை புக்கிங் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.